வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பதே யோகம் என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை எண்ணும் போதே எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும். என்பதுன்ப விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்துக்கும் ஈதே பெட்டி. எண்ணமே இல்லை எனில் ஏதுமில்லை, எண்ணத்திற்கு அப்பாலும் ஒன்றுமில்லை என்று சாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதையில எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. ஆன்மாவின் செயல்களும் அனுபவங்களும் தான் மனம் எனப்படுகிறது. மனதினுடைய ஒரு இயக்க சிறப்பை குறித்து அதையே எண்ணம் என்றும் சொல்லுகிறோம். எண்ணுதல் கணித்தல் என்றாகி எண்ணம் தோன்றுகிறது என்று சாமிஜி சொல்லுவாங்க. ஆன்மா என்று சொல்லி சொன்னா கோடான கோடி உயிர்த்துகள்கள் சேர்ந்த கூட்டு இயக்க தொகுப்பு தான் ஆன்மா. ஆன்மாவினுடைய செயல்கள் அனுபவங்கள் மனம் எனப்படுகிறது. ஒட்டுமொத்த பதிவுகளையும் சுமந்திருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்டர் கேசட்டு தான் நம்முடைய கருமையம். பகவத்கீதை இருக்கு, பைபிள் இருக்கு, குரான் இருக்கு, ஆதிசங்கரர் அத்வைதம் இருக்கு, புத்தர் ஆராய்ச்சி நிறைவு இருக்கு, சமணர் மேன்மை இருக்கு. அதில் அவ்வப்போது ஒவ்வொரு செய்திகளை நாம் எடுத்து அதை மக்களுக்கு சொல்கிறோம். அதுபோல் நம்முடைய கருமையத்திலிருந்து அவ்வப்போது வரக்கூடிய அந்த ஒரு உணர்வு எண்ணம் அது மூளையில் நம்முடைய விரித்து நம்முடைய புலன்கள் மூலமாக நாம் செயல் செய்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவில் ஒரு உணர்வு வந்த உடனே அது தியான நிலையிலேயே நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆக்னை துரியம் துரியாதீத இணைப்போடு பழக்க வழி வாழாம விளக்கத்துக்கு நாம் மாறி வாழும்போது நம்முடைய பதிவுகள் அனைத்தையும் தெய்வீக பதிவுகளாக மாற்றி அந்த தெய்வீக தன்மையான இறையத்து தன்மைக்கு அன்பும் கருணையுமாக வாழக்கூடிய தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும்.
உணர்வு வந்த உடனே உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம் என்ற பழக்க வழி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற விளக்கத்துக்கு நம்ம மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் சிறந்த வாழ்க்கை, தியான வாழ்க்கை. தியான வாழ்க்கையில ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வரக்கூடிய ஒரு எண்ணத்தை என்ன எண்ணம் என்பதை நாம தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு வாழ்வது சிறப்பு. உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த 6 அடிப்படையில தான் எண்ணங்கள் தோன்றும். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற இந்த 6 அடிப்படையில வரக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் இருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். தேவை, நம்முடைய உடல் தேவைகளுக்காக வரக்கூடிய எண்ணங்களை நாம அளவு முறையோடு அதை நிறைவேற்றி வாழ்வது சிறப்பு. அளவு முறை மீறாமல் மாறாமல் பார்த்து கொள்ளணும். தெய்வீக எண்ணங்கள் நம்முடைய உடலால, அறிவாட்சி தரத்தால, பணத்தால மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை நாம செய்து கொண்டே இருக்கணும். இது தெய்வீக எண்ணம். பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, இந்த நாலுல நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு தற்சோதனை செய்து அதை நாம் பயன்படுத்தி வாழும்போது நம் வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். எண்ணம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா தற்சோதனைக்கு எடுத்துக்கொள்ளாம நாம நம்ம வாழ்க்கையில வாழ்ந்தோம் என்று சொல்லி சொன்னா அந்த முரணான எண்ணம் தான் பேராசையாகவும், அந்த ஆசைக்கு தடை வரும்போது, பேராசைக்கு தடை வரும்போது அது சினமாகவும், சினம் செல்லாத விடத்து ஏற்படக்கூடிய ஒரு மன கவலையாக மாறி நமக்கு துன்பத்தை கொடுத்து நான் யார் என்ற அந்த நிலையை மறந்து நாம் வாழக்கூடிய அந்த அருகுண வயப்பட்டு 5 பெரும் பழிச்செயல்களில் வாழக்கூடிய கீழ்நோக்கு நிலை என்பது நம் வாழ்க்கையில அமையுது. இதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் எண்ணத்தை ஆராய்ச்சியிலே வைத்துக்கொண்டு வாழ வேண்டும். நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பதே யோகம் என்று சொல்லி சொல்றாங்க. கவிதையில் என்ன சொல்றாங்க? எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று சுவாமிஜி சொல்றாங்க. இதை புரிந்து எண்ணத்தை தற்சோதனையில் வைத்துக்கொண்டு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.